மூன்றாம் திருமுறை திரு ஞானசம்பந்தர் தேவாரத்தில் திருக்கானப்பேர். இதை நீங்கள் இசையோடும் மெட்டோடும் கேட்டிருப்பீர்கள். இருந்தாலும் நான் அவை இல்லாமல் என் பாணியிலே பாடியிருக்கின்றேன். கேட்டு கருத்து கூறுங்கள். அங்கே அமர்ந்திருக்கக்கூடிய சுவாமி சோமேஸ்வரர், தேவி சௌந்தரநாயகி அம்மை. அடுத்து திருக்கானப்பேர் பார்ப்போம். திருச்சிற்றம்பலம். பிடியலாம் பின்சல பெருங்கை மாமலர்தளி விடியலே தடம் மூழ்கி விதியினால் வழிபடும் கடி உலாம் பூம்பொழில் கானப்பேரண்ணல் நின் அடி அழாலடை சரண் உடையரோ அடியரே. நுண் இடை பேரல்குல் நூபுரம் மெல் அடி பெண்ணின் நல்லாலை ஓர் பாகமாய்ப் பேணினான் கண் உடை நெற்றியான் கருதிய கானப்பேர் விண் இடை வேட்கையார் விரும்புதல் கருமமே. நுண்ணிடை பேரல்குல் நூபுரம் மெல்லடி பெண்ணின் நல்லாலை ஓர் பாகமாய் பேணினான் கண் உடை நெற்றியான் கருதிய கானப்பேர் வெண் இடை வேட்கையார் விரும்புதல் கருமமே.
வாவி வாய் தங்கிய நுண்சிறை வண்டு இனம் காவி வாய்ப்பண் செய்யும் கானப்பேரண்ணலை நாவி வாய் சாந்துளும் பூவுளும் ஞான நீர் தூவி வாய் பெய்து நின்று ஆட்டுவார் தொண்டரே. மீண்டும். வாவியாய் தங்கிய நுண்சிறை வண்டினம் காவி வாய் பண் செய்யும் கானப்பேரண்ணலை நாவி வாய் சாந்துளும் பூவுளும் ஞான நீர் தூவி வாய் செய்து நின்று ஆட்டுவார் தொண்டரே. நிரை உடை நெஞ்சுளும் நீருளும் பூவுளும் நிரை உடை நெஞ்சுளும் நீருளும் பூவுளும் பறை உடை முழவுளும் பழியுளும் பாட்டுளும் கரை உடை மிடற்று அண்ணல் கருதிய கானப்பேர் குறை உடையவர்க்கு அலால் களைகிலார் குற்றமே. குறை உடையவர்க்கு அலால் களைகிலார் குற்றமே. ஏனப்பூண் மார்பின் மேல் என்பு பூண்டு ஈறிலா ஞானப்பேராயிரம் பேரினான் நண்ணிய கானப்பேர் ஊர் தொழும் காதலார் தீதிலர் வானப்பேர் ஊர் புகும் வண்ணமும் வல்லரே. ஏனப்பூண் மார்பின் மேல் என்பு பூண்டு ஈறிலா ஞானப்பேராயிரம் பேரினான் நண்ணிய கானப்பேர் ஊர்தொழும் காதலார் தீதிலர் வானப்பேர் ஊர்புகும் வண்ணமும் வல்லரே.
பல்லமே படர் சடை பால் படப் பாய்ந்த நீர் வெல்லமே தாங்கினான் வெண்மதி சூடினான் கல்லமே செய்கிலார் கருதிய கானப்பேர் உள்ளமே கோயிலா உள்கும் என் உள்ளமே. பல்லமே படர் சடை பால்பட பாய்ந்த நீர் வெல்லமே தாங்கினான் வெண்மதி சூடினான் கல்லமே செய்கிலார் கருதிய கானப்பேர் உள்ளமே கோயிலா உள்கும் என் உள்ளமே. மானமா மடப்பிடி வன் கையால் அலகு இட கானம் ஆர் கடகரி வழிபடும் கானப்பேர் ஊனம் ஆம் உடம்பினில் உருவினி கெட எண்ணில் ஞானம் ஆம் மலர் கொடு நணுகுதல் நன்மையே. வாளினான் வேலினான் மால் மறை எடுத்ததின் தோளினான் நெடுமுடி தொலையவே ஊன்றிய தாளினான் கானப்பேர் தலையினால் வணங்குவார் நாளும் நாள் உயர்வது ஓர் நன்மையைப் பெறுவரே. வாளினான் வேலினான் மால் மறை எடுத்ததின் தோளினான் நெடுமுடி தொலையவே ஊன்றிய தாளினான் கானப்பேர் தலையினால் வணங்குவார் நாளும் நாள் உயர்வது ஓர் நன்மையை பெறுவரே. சிலையினால் முப்புரம் தீயெழச் செற்றவன் நிலையிலா இருவரை நிலைமை கண்டு ஓங்கினான். சிலையினால் முப்புரம் தீ எழச் செற்றவன் நிலையிலா நிலைமை கண்டு ஓங்கினான். கலையின் ஆர் புறவில் தேன் கமழ்தரு கானப்பேர். கலையின் ஆர் புறவில் தேன் கமழ்தரு கானப்பேர். தலையினால் வணங்குவார் தவம் உடையார்களே. தலையினால் வணங்குவார் தவம் உடையார்களே. உரித்தலை சுரையொடு குண்டிகை பிடித்து உச்சி பறித்தலும் போர்த்தலும் பயனிலை பாவிகால். மறித்தலை மடப்பிடி வளர் இனம் கொழுங்கொடி கரித்து எழு கானப்பேர் கைதொழல் கருமமே. உரித்தலை சுரையொடு குண்டிகை பிடித்து உச்சி பறித்தலும் போர்த்தலும் பயனிலை பாவிகால். மறித்தலை மடப்பிடி வளர் இனம் கொழுங்கொடி கரித்து எழு கானப்பேர் கைதொழல் கருமமே. காட்டு அகத்து ஆடலான் கருதிய கானப்பேர் கோட்டகத்து இளவரால் குதிகொழும் காழியான் நாட்டகத்து ஓங்குசீர் ஞானசம்பந்தன். பாட்டு அகத்து இவை வளார்க்கு இல்லையாம் பாவமே. காட்டகத்து ஆடலான் கருதிய கானப்பேர் கோட்டகத்து இளவரால் குதிகொழும் காழியான் நாட்டகத்து ஓங்குசீர் ஞானசம்பந்தன். பாட்டகத்து இவை வளார்க்கு இல்லையாம் பாவமே. இல்லையாம் பாவமே.
சுவாமி சோமேஸ்வரர், தேவி சௌந்தரநாயகி அம்மை வீற்றிருக்கும் திருக்கானப்பேர். பாடல் படித்தோம். வணக்கம்.